ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 10ஆம் தேதி 23/1/2025 ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை. மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய குளிகை காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 6:30 7:30 வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:35. இன்றைய திதி இன்று மாலை 4:45 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:14 வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:48 வரை தைத்துளம், பின்பு மாலை 4:45 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 2:14 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு ஃபுல்லாக சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருக்க. இன்றைய ராசி பலன்லாம் முதல் ராசி ஆகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனத்தில் என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நினச்சே செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுடைய நண்பர்களுடைய சந்திப்பும் ஒரு மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு தைரியத்தையும் கொடுக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தை ஒரு மாற்றமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போகுது. வியாபாரத்தை இருந்த சில தந்திரங்கள்லாம் கொஞ்சம் புரிந்து கொண்டு வியாபாரத்தின் அர்த்தங்களை கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் நீங்கள் இருந்தாலே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி எந்த ஒரு கடினமான ஒரு வேலையும் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்து இதை பண்ணணும், இதை முடிக்கணும் ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக அமையுது. உங்களுக்கு மனதளவில் இருந்த சில குழப்பங்கள் தயக்கங்கள்லாம் விலகி ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசின்னு பார்த்தவங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த கலகலப்பான பேச்சாலே உங்களுடைய ஒரு நட்பு வட்டம் அதிகமாக இருக்கும்.
பேச்சு திறமையாக சில விஷயங்களை முடித்து கொள்ளக்கூடிய, காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நபர் நீங்கள். கணவன் மனைவியை கொஞ்சம் அன்புலாம் அதிகக்கூடிய ஒரு காலகட்டமாகும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அமைப்பது உங்களுக்கு. உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான சில சேமிப்பு சம்பந்தமான ஒரு எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. மேல்நிலை கல்வியில் படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு தெளிவு, கல்வி சார்ந்த ஒரு தெளிவு ஏற்பட போகுது. கால்நடை நல்ல ஒரு லாபமான சூழ்நிலை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. ஒரு சுபம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். மிதுனராசி பாருங்கள், உங்களுக்கு உங்களுடைய உடன்பிறந்த வகையில் ஒரு ஒத்துழைப்பும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு பெரியவருடைய ஆலோசனைலாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். விருந்தினர்கள் கொஞ்சம் வீட்டிலாம் வர்றதால் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய மனை வாங்கு தொடர்பான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் ஈடேறக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய கல்வி சார்ந்த பணியில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கடகராசி பானவர்கள் என்று என்ன நினைச்சிங்களோ நினைத்த காரியத்தை நீங்கள் கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் அடைவீர்கள். எடுத்தோடனே அந்த காரியம் கொஞ்சம் அடையாதவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதம் அலைச்சலுக்கு அப்புறம் அந்த காரியங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய நாள் அமைது. உங்களுக்கு தாயாட்டை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு சப்போர்ட்டும் உங்களுக்கு அதிகமாக தான் அந்த விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அதில் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. வியாபாரம் தொடர்பான பயணங்களை கொஞ்சம் லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. உங்கள் தேவை என்ன தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால் உங்கள் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொள்ள போகிறீங்க. உங்களுடைய பணி நிமித்தமாக சில வேலைகள்லாம் கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க. தேர்ச்சி நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. அதாவது எக்ஸாம் எழுதிங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக தான் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். சிம்மராசி பார்த்தவங்களுக்கு என்று இந்த இறைவன் சார்ந்த சில துறைகளில் கொஞ்சம் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர வேலையில் இருந்து வந்த இந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடெல்லாம் மறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், தொழில் சார்ந்த சில முயற்சிகளை வந்து விவேகத்தோடு முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. தைரியமாக சில முடிவுகளாக நீங்கள் எடுக்க போகிறீங்க. அந்த முடிவே உங்களுக்கு நல்ல ஒரு அடுத்த கருத்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க போகுது உங்களுக்கு. ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய ஆர்வம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம்.
கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று விடாப்பிடியாக நீங்கள் சில விஷயங்களை செயல்பட்டு நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நபர் நீங்கள். குடும்ப உட்பட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு நன்மை கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. இதுவரை சில செலவுகள்லாம் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். வெளியூர் பயணங்கள்லாம் ஒரு சாதகமான ஒரு முடிவெல்லாம் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உடலில் ஒரு விதமான அசதிகள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு ஃப்ரீயாக இருக்கக்கூடிய காலகட்டம் அமையுது. ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி மஞ்சள் நிறம். துலாம் ராசி என்பதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினச்சிங்களோ நினைத்த பணியை கொஞ்சம் அலைச்சலுக்கு பிறகு நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக அமையுது. கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் அந்த வேலை முடியும், பார்த்துங்க. பழைய கடன் சார்ந்த சில முயற்சிகள்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் பற்றி ஒரு புரிதலும் உங்களுக்கு ஏற்பட போகுது. யார் எப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கொள்ள போகிறீர்கள். அதே மாதிரி கொஞ்சம் வாகனம் வைக்கும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதிவேகம்லாம் தேவையில்லை. இரவு பயணத்தை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. எதிர்காலம் குறித்த சிந்தனைகளாக மனசில் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான சூழல் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் அமையுது உங்களுக்கு. பணியில் கொஞ்சம் ஆர்வம் இன்மையெல்லாம் கொஞ்சம் இருக்கலாம். சோம்பேறித்தனம் மந்திரம் இருக்க தான் செய்யும். ஒரு பாராட்டு நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உடைய நண்பர் வேலை கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்க போகுதுங்க. ஆனால் கொஞ்சம் கவனம் பாருங்கள். வியாபாரம் சம்பந்தமான சில விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்லாம் கிடைக்கும். அலைச்சலுக்கு அப்புறம் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு மேம்பாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். புதிய நம்மளுடைய கருத்துக்களை தான் சொன்னாலும் கொஞ்சம் அந்த கருத்துக்களை கொஞ்சம் சிந்தித்து யோசித்து முடிவெடுப்பது நல்லது. எடுத்தோன்னே எதையும் நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது, பார்த்துங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உடனிருப்பெல்லாம் புதிய ஒரு கண்ணோட்டம் பிறக்க போது யார் எப்படி தெரிஞ்சுக்கொள்ள போகிறீங்க. நீண்ட நேரம் கொஞ்சம் கண் விழித்திருப்பதை கொஞ்சம் குறைச்சிங்க. வண்டி ஓட்டுறதையோ வேலை செய்வதோ டிவி பார்ப்பதோ கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறதோ கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். கடந்தான பிறகு கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு ஒரு சிந்தனை மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். தனுசு ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பணி சம்பந்தமான பொறுப்புகள்லாம் கொஞ்சம் குறைய போகுது. ஆனால் கொஞ்சம் அளவுக்கு கொஞ்சம் பணிச்சுமை இல்லாமல் ரிலாக்ஸாக போகிறீங்க. உங்களுடைய சொத்துக்கள் முன்னால் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். உயர்கல்வியில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மனசில் இருந்த வந்து சில சோர்வுகள்லாம் குறைந்து ஒரு உற்சாகத்தோட சில விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடிக்க போகிறீங்க. உயர் பொறுப்பேற்பெல்லாம் கொஞ்சம் ஆதரவாக மற்றவங்க செயல்பட போகிறாங்க. பொது காரியம் கொஞ்சம் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி சில முடிவுகளை கொஞ்சம் நீங்களே எடுப்பது சிறப்பு. ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகர ராசி என்பதுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உடைய வழக்கு தொடர்பான சில நுணுக்கங்களை கொஞ்சம் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. இந்த வேளாண்மை தொடர்பான சில செயல்களை கொஞ்சம் ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளியே தொடர்பான பயணங்களை ஒரு புதிய அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நாளாகவும், உறவினர்களை கொஞ்சம் ஒரு ஆலோசனைகளாம் பெற்று சில மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உயர்மட்ட அதிகாரி ஆதரவு கிடைக்கக்கூடிய அற்புத ஒரு நாளாகவும் ஒரு பாசம் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நில நிறம். கும்பராசி என்பது பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பலம் என்ன பலவீனம் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்வதால் ஒரு விஷயம் நீங்கள் உணர்ந்து செய்ய போகிறீங்க. அதே ஒரு வெற்றி உங்களுக்கு. நீங்கள் நெருக்கமான நண்பனை கொஞ்சம் அனுசரித்து போகிறது கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இது வரைக்கும் தள்ளி போன சில சுபகாரியங்கள்லாம் உங்களுக்கு மீண்டும் கைவிடக்கூடிய காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர் வழியில் கொஞ்சம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், வீடு பராமரிப்பு தொடர்பான சில காரியங்களை கொஞ்சம் நிறைவேறக்கூடிய ஏற்பட போகுது உங்களுக்கு. விலகிச் சென்றவங்களாம் திரும்பி வரப்போகிறாங்க. சமூக நிகழ்வு ஒரு புதுவிதமான ஒரு பொலிவுடன் காணப்படக்கூடிய நிலையும் விருத்தி நிறைந்த ஒரு நாளாகவும் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மீனராசி ஒன்று பார்த்தவங்க என்று உங்களுடைய துணை வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் சம்பந்தமான முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், பழைய நண்பர்களுடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. தாயாருடைய உடலில் கொஞ்சம் ஆரோக்கியம் மேம்பட போகுது. வியாபாரத்துக்கு கொஞ்சம் பிரபலமானவுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது என்று உங்களுக்கு. அலுவலகத்தை உங்களுக்கு ஒரு சாதகமாக சொல்லி ஏற்பட்ட காலகட்டத்தால் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க போகிற அலுவலக பணியில் மனதில் எதுவும் இருந்த சில குழப்பங்கள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய நிலையும் ஒரு சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.